Super star Rajinikanth அவர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எந்த ஆர்டிஸ்ட்டை கேட்டாலும் சரி, எந்த டெக்னீஷியன், திரைத்துறையில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, யார்கிட்ட கேட்டாலுமே பயங்கர அவங்க எக்ஸைட் ஆகி பதில் சொல்லக்கூடியதை நம்ம வந்து பார்ப்போம். அது வந்து எல்லாருமே எத்தனையோ பேர் நம்ம வந்து அதை வந்து பார்த்துருந்துருக்கலாம். அந்த வகையில் நடிகை மாளவிகா மோகனன் அவர்கள், இவங்க வந்து சூப்பர் ஸ்டாரோட பேட்டை திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. அது மாதிரி பல தமிழ் படங்களில் நடிச்சிருக்காங்க. மாஸ்டர், இந்த மாதிரி நிறையா படங்களில் வந்து இவங்க வந்து நடிச்சிருக்காங்க. இவர்கள்கிட்ட இப்போது எக்ஸ் தளத்தில், அதாவது நம்ம ட்விட்டரில் ஒரு ரசிகர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்னென்னா, you did a movie with thalaivar in Petta, your experience, தலைவரை பற்றி ஏதாவது சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதுக்கு மாளவிகா மோகனன் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, I love thalaivar, sweetest, warmest, most encouraging, most applauding, every superlative in the dictionary for him அப்படின்னு சொல்லி இதுக்கு மேலே சூப்பர் ஸ்டாரை பற்றி சொல்லவே முடியாதுங்கிற அளவுக்கு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. என்கரேஜிங், ஸ்வீட்டஸ்ட், வார்மஸ்ட், அப்ளாடிங், அதாவது டிக்ஷனரியில் இருக்கக்கூடிய எல்லா சூப்பர்லேட்டிவ் வேர்ட்ஸும் அவருக்கானது தான். I love தலைவர் அப்படின்னு சொல்லி ஒரு 5-6 ஹார்ட் எமோஜியை வந்து மாளவிகா மோகனன் அவர்கள் வந்து போட்டிருக்காங்க. அப்போது சூப்பர் ஸ்டாரு கூட மற்றவங்க நடிக்கிறாங்க, மற்றவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவர்கள் ஒவ்வொருத்தரையும் எவ்வளவு கம்ஃபர்டபுளாக rajinikanth அவர்கள் வந்து வச்சுருக்காங்க செட்டில், ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணம். ஏன்னா இப்போ இருக்கிற நடிகர்களில் ஆரம்பித்த பழைய நடிகர் நடிகைகள் எல்லாருமே, வடிவுக்கரசி அவர்கள்லேருந்து சவுகார் ஜானகி அவர்கள்லேருந்து அவங்கள்ட்ட கூட போய் நம்ம கேள்வி கேட்டால் கூட அவங்க கூட சொல்லுவாங்க, சூப்பர் ஸ்டாரோட பழகின அந்த அனுபவங்கள் வந்து அவ்வளோ இனிமையான மறக்க முடியாத தருணங்களாக அவங்களுக்கு கூட இருந்திருக்கும் அப்படிங்கிறத அவங்களுடைய இன்டர்வியூஸை பார்க்கும்போது நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்படி எல்லா தரப்பட்ட மக்களுடைய, நடிகர்களுடைய, கலைஞர்களுடைய மனதிலையுமே இடம் பிடிச்சிருக்கக்கூடியவராக தான் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வந்து இருக்காங்க. இன்னொரு பக்கம் வேட்டையனில் பிளாக் அண்ட் பிளாக் ட்ரெஸ்ஸில் ஒரு சூப்பரான ஒரு ஓப்பனிங் சாங், அதில் வந்து அனிருத் அவர்களும் சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்து டான்ஸ் ஆடிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. கிட்டத்தட்ட 5 நாட்கள் அந்த படப்பிடிப்பு வந்து நடந்திருக்கு அந்த பாட்டுக்கானது. அதுமாரி அதில் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் மாஸ்டர் வந்து கொரியோகிராஃபி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் வெளியாக இருக்குது. இப்போது மும்பைக்கு கிளம்பியிருக்காங்க இன்றைய தினம் super star. Vettaiyan shoot வந்து தொடர்ச்சியாக நடக்குது. இந்த வேட்டையனுடைய படப்பிடிப்பு இந்த மே மாதத்திற்குள்ளே முழுமையாக நிறைவடைஞ்சிடும். அதுக்கு பிறகு ஜூன்லேருந்து கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பில் rajinikanth அவர்கள் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் வந்து வெளியாகிருக்கு. இப்போ கூலி மேலேயும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா அந்த டைட்டில் டீசரில் இளையராஜா அவர்களுடைய அந்த மியூசிக் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குங்கிற ஒரு சர்ச்சை அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அது இன்னுமே கூலி படத்துக்கு ஒரு ப்ரமோஷனாக அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். அதை வந்து திரும்ப திரும்ப நியூஸ் சேனல்ஸ் வந்து rajinikanth அவர்களுக்கு இளையராஜா அவர்கள் நோட்டீஸ் அமைச்ச மாதிரி ஒரு செய்தியாக வெளியிட்டு இருக்காங்க. அவர் வந்து சன் பிக்சர்ஸ் நிறுவனத்துக்கு தான் அந்த நோட்டீஸை வந்து அமைச்சிருக்காரு அப்படிங்கிறத அவங்க வந்து கருத்தில் கொள்ளாமல், எது எப்படியோ எல்லாமே படத்துக்கான ப்ரொமோஷனாக தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். எல்லாமே ஒரு நல்ல விஷயம் தான், அப்படி தான் பாசிட்டிவாக பார்க்கணும். இப்போ ஒரு பக்கம் வேட்டையன், இன்னொரு பக்கம் கூலி, உங்களுடைய எதிர்பார்ப்புகள்லாம் எந்த அளவுக்கு இருக்குது? இப்போ பயங்கர ஒரு டுவெண்ட்டீஸ் தேர்ட்டிஸில் இருக்கக்கூடிய இளம் நடிகர்கள் எப்படி ஒர்க் பண்ணுவாங்களோ அது மாதிரி மின்னல் வேகத்தில் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ், அடுத்தடுத்த லைனப்ஸ் வந்து சூப்பர் ஸ்டார் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதனால் நம்மளும் பயங்கர எனர்ஜெட்டிக்காக இப்போ இருக்கும் ஒவ்வொரு படத்தையும் என்ஜாய் பண்ணுறதுக்கு. இப்போ மாளவிகா மோகன் அவர்களும் அதனால தான் அப்படி ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஸ்டாரை பற்றி சொன்னோடனே அந்த ஒரு எனர்ஜி எல்லாருக்குமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் இப்போ மாளவிகா மோகன் அவர்கள் சொன்னது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி கூலி, வேட்டையன் மேலே உங்களுக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன்ஸையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.